அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நெட்டை குட்டை அப்படிங்கிற ஒரு ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நெட்டை குட்டையிலே பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்குறது வந்து நம்ம நெட்டை குட்டை நாட்டு ரகத்தில் உள்ளது. இதிலே வந்து நமக்கு க்ரீன் இருக்குது, அது மலேசியன் க்ரீனும்போம். அதை பற்றி நம்ம வாங்க நேரில் பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற அந்த மரம் தான் பார்த்திங்கன்னா இது வந்து நெட்டை குட்டை. நெட்டை குட்டைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டு ரகம் தான். ஆனால் நம்ம நாட்டு ரகத்திலே வந்து நம்ம கீழே நின்று கை வச்சு பறிக்கிற அளவு அதோட காய்ப்பு திறன் வந்து இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அடி தான் ஹைட் இருக்கும். இப்போ அந்த நாலு அஞ்சு அடி ஹைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ காய்ப்பு வந்து கொத்து கொத்தாக நம்ம நல்ல கொலை கொலையாக காய்ச்சிருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா நெட்டை குட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு ரகம் தான் இது. ஆனால் நம்ம குட்டையிலே காய்க்கிறதுனால இது வந்து நெட்டை குட்டை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதே ரகத்தில் நீங்கள் பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீனு, அதாவது நம்ம சொல்கிற மலேசியன் க்ரீனு. இப்போ நம்ம மலேசியன் க்ரீனை வந்து நம்ம எல்லா இதுலையும் சொல்லிப்போம் வந்து டபுள் பர்பஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. நம்ம எதனால் அதை அப்படி சொல்கிறோங்கிறது நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதோட காய்ப்பு திறன் வந்து அப்படி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதிலே பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு அஞ்சு ஆறு கொலைக்கு மேலே அப்படி திராட்சை கொத்து மாதிரி காய்க்கும். மலேசியன் க்ரீன் நம்ம இந்த தோப்பில் பார்க்குறது, இந்த தோப்பில் எல்லாமே நெட்டை குட்டை ரகம் தான். அதில் மலேசியன் க்ரீனும் இதுவும் ரெண்டும் மிக்சிங்கில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா க்ரீனு. இப்போ இந்த மரத்தோட ஹைட்டே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி இல்லைன்ட்டு ஏழு அடி தான் இருக்கும். இந்த ஏழு அடிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அதோட காய்ப்பு திறன் பாருங்கள். இந்த அளவு கொலை வந்து நம்ம அடர்த்தியாட்டு பிடிக்கிறனால தான் நம்ம வந்து மலேசியன் க்ரீன் வந்து நம்ம இப்போ ஒரு சிறந்த ரகமாட்டு தென்னை ரகத்தில் பேசப்படுது. இந்த அளவுக்கு வந்து சின்ன ஒரு கட்டை ரகத்திலே நம்ம காய்க்கிறனால தான் இப்போ எல்லா இப்போ தென்னை விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து நெட்டை குட்டை, அதுவும் இந்த மலேசியன் க்ரீன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவு வந்து வளர்ச்சியில் போயிட்டு இருக்கிறது மலேசியன் க்ரீன் தான். ஏன்னா அது வந்து காய்ப்பு திறன் அப்படி. இப்போ நீங்கள் இந்த கட்டையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து ஒரு குட்டை ரகத்திலே வந்து நமக்கு இவ்வளோ காய் வந்து வேறு எந்த ஒரு ரகத்துலேயும் நமக்கு கிடைக்காது. இந்த நம்ம மலேசியன் க்ரீனு அண்ட் இந்த குட்டை நெட்டை குட்டை நெட்டை நாட்டு ரகம், இந்த ரெண்டு ரகத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து இவ்வளோ காய்ப்பு வந்து, அதாவது குறைந்த இதில் இது ஒரு ஒரு நாலு வருஷம் மூன்று டு நாலு வருஷத்துக்குள்ள வந்து இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதோட காய்ப்பு திறனை பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கீழே நின்னே கை வச்சு பறிக்கிற அளவு வந்து விவசாயத்தில் வந்து இப்போ தென்னை விவசாயத்தில் வந்து மிக பெரிய அளவில் வந்து லாபம் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வந்து நோய் தாக்குதல். இப்போ இந்த ரகத்தை ரெண்டு ரகத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த நெட்டை குட்டை நம்ம இந்த நாட்டு ரகமாக இருக்கட்டும், இல்லை அந்த க்ரீன் மலேசியன் க்ரீனாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே நமக்கு என்ன நன்மைகள்னு பார்த்திங்கன்னா வந்து நோய் தாக்கங்கள் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம நாட்டு ரகம் மாதிரி இது வந்து சின்ன குட்டையிலே காய்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி எந்த ஒரு நோய் தாக்கங்கள் பிரச்சனைகளும் இதில் இருக்காது. அதனால தான் இப்போ வந்து விவசாயத்தில் வந்து இந்த மலேசியன் க்ரீனும் இந்த நெட்டை குட்டை ரகங்களும் வந்து அந்தளவு வந்து ஒரு முக்கியமான இடத்துல வந்து இருக்குது.
இங்கே நம்ம தோப்பில் பார்த்திங்கன்னா இங்கே நிற்கிற எல்லா மரங்களுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா ரகங்களுமே தோப்பில் மொத்தம் முந்நூறு மரம் வச்சுருக்காங்க. முந்நூறுமே வந்து அவங்களுக்கு இந்த குட்டை ரகம் தான், நெட்டை குட்டை ரகம். அதாவது நம்ம குட்டை ரகம்னு நமக்கு இளநீர் ரகம். இது வந்து குட்டை ரகம் கிடையாது, நெட்டை குட்டை. நெட்டை குட்டைன்னா நமக்கு வந்து ஒரு குட்டை ரகத்திலே ஒரு மூன்று டு நாலு வருஷத்துக்குள்ளே காய்ப்புக்கு வரும். நம்ம கீழே இருந்து கை வச்சு பறிக்கிற அளவுக்கு நமக்கு காய்ப்பு வந்துடும். அதே மாதிரி அதோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு ரகம் மாதிரி ஒரு எண்பது தொண்ணூறு வருஷம் நம்ம மற்ற மரங்கள் நாட்டு மரங்கள் வளர்ந்து நமக்கு பலன் தர்ற மாதிரி அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்த பிறகும் நம்ம பலன் தந்துகிட்டே இருக்கோம். அதனால தான் இதுக்கு பேர் நெட்டை குட்டை அப்படிங்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இது எல்லாமே இங்கே வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே நெட்டை குட்டை ரகம் தான். எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டையிலே காய்ச்சி நம்ம கை வச்சு பறிக்கிற அளவு தான் எல்லா மரத்தோடலையும் வந்து காய்கள் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரிஜினல் ரக நெட்டை குட்டை ரக மலேசியன் க்ரீனு அண்ட் நமக்கு வந்து நெட்டை குட்டை நாட்டு ரகம், இந்த மாதிரி ஒரிஜினல் ரக தென்னங்கன்று வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம நர்சரி பார்த்திங்கன்னா ஈத்தாமொழி ஈத்தாமொழியில் இருக்குது. நவீன விவசாயி. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரிஜினல் ரக தென்னை ரகங்களை வாங்கி வச்சு விவசாயத்தில் பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.